எனக்கு புருஷன் வேணாம், பொண்டாட்டி வேணாம், பிள்ளைங்க வேணாம், எனக்கு யாரு வேணான்னு தனிமரமா போய் இருந்துக்குவேன், இவனோட நான் வாழ மாட்டேன், இவன் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா.
பேசுனா
அந்த ஸ்டேஷன்ல கோர்ட்டுல பிரச்சனையில போய் சொல்றா, விவாகரத்துல சொல்லுறா, இவன் சரியில்லை, இவனோட வாழ மாட்டேன், இவனோட நான் இருக்க மாட்டேன், இவனா எனக்கு நல்ல முறையா இவன் புருஷனா ஏத்துக்க மாட்டேன், இவன் என்னை பார்த்துக்க மாட்டேங்கிறான், இவனாலதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லுறாண்டி. அது இல்லாம அங்க போய் ஆராய்ஞ்சு பார்த்தா அவ வழி சரியில்லை, அவ தப்பான வழியில இருக்கான்னு உன் கண்ணுக்கே தெரியும், உன் காதுக்கே தெரிஞ்சிருச்சு.
இங்கே சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து நூற்றி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து க கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
மனைவி கோளாறு முன்னையே பொண்டாட்டி சரியில்லைன்னு சரி பண்ணி கொண்டாந்து கொடுத்து நல்ல வழி காட்டி கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம்மா. ஆமாம்மா.
திருப்பி என்னை தேடி வந்து பாயா கொஞ்சம் போங்க ஐயா வீட்டுக்குன்னு
ஓரமாங்க ஓரமாங்க.
கொஞ்சம் கடகடன்னு போக்காம
முன்னையே சரி பண்ணி நல்லது பண்ணி தான் கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம்மா.
திருப்பி என்னை வந்து இவன் பார்த்துருக்கணுமா பார்த்துருக்க கூடாதா?
வந்துருக்கணும்.
பார்த்துருக்கணும்மா.
ஏன் வரல?
ஏன்னா வரல?
வேளாங்கண்ணி ஒர்க் பண்ண வர முடியல, லீவாக இருக்குது, வரத்துக்கு யோசிக்கிறாங்க, அதான் வர முடியலம்மா.
பா, கொஞ்சம் குறு குறுக்க யாரும் நடந்துட்டு
இப்போ நான் அந்த வேலையை விட்டு வந்துட்டேன். வந்துட்டு இப்போ உள்ளூர்லேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. உள்ளூரில் வேலை பார்த்துட்டு சரி இப்போ சூழ்நிலை சரியில்லை, நம்ம ஸ்டேஷனில் கொண்டு விட்டாங்க வேறு, அதனால தான் இப்போ வந்திருக்கேம்மா. மான் மாங்கல்யம் கூட எல்லாத்தையும் அடகு வச்சுட்டாங்க.
வெளியே யாருமா பேசுறத?
பிள்ளைங்க கொலுசு, வெளிநா கொடி, வண்டி, தாலி, அவ கொலுசு எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டாங்கம்மா. இது எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் காரணம் அவங்க சித்தி தான்மா பண்ணுறது.
கரும்பு எடுத்துட்டே போலாம். ஐயா திறந்துடுறா வெளியில.
சித்தி அவங்க அம்மா, இவங்க அம்மா கேட்டால் தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறாங்கம்மா.
நின்று மனம் மனம் பேசிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் அண்ணாந்து போய் பேசு.
தப்பான வழியில தப்பான தடத்துல தப்பான உறவுல போயிட்டு திரும்பி வந்திருக்கிறாளான்னு கேளுடாப்பா.
ஆ வந்திருக்காங்க
ஆ
ஆமா,
வந்திருக்காம்மா.
அந்த பொண்டாட்டி ஏத்துக்கிறியா?
ஏற்றுக்கிறேம்மா. பிள்ளைங்க இருக்குமா, மூணு பிள்ளைங்க இருக்கு.
முன்னையும் இப்படிதான் சொன்னேன், மறக்கடிச்சு சரி பண்ணி கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்தேன்.
பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைங்களுக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குமா.
தப்பான உறவு, தப்பான எண்ணம், தப்பான செயலு, தப்பான அது உன் கண்ணு முன்னாடியே புருஷனுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறா.
ஆமாம்மா பார்த்தம்மா. பதினேழாம் தேதி நாலு நாற்பது ஐம்பதுக்கு ஸ்டேஷன் முன்னாடி பார்த்தேன். அது கேட்டால் நான் மிச்சரி கடைக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அங்க என்ன வேலை அவங்களுக்கு?
அதுதான் நான் கேட்டேன், உனக்கு என்ன வேலையை பார்த்தே வீட்டுக்கு வர வேண்டியதுதான் கேட்கறதுக்கு அவங்க அன்னைக்கு ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. பதினெட்டாம் தேதி கம்ப்ளைண்ட் எனக்கு.
இந்த அது வரைக்கும் போயிட்டு வா. முதல்ல என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
போய் டக்குன்னு கும்பிட்டு வா,
சீக்கிரம் கும்பிட்டோம்.
டக்குன்னு கும்பிட்டு வாங்க ஐயா.
கணவரை கூட்டி வாயா, போய் கூட்டிட்டு வா பார்க்கலாம். கொஞ்சம் பேச வேணாம்னு சொல்லுப்பா, வா கெட்ட போக சொல்லிவிடு.
இந்த பக்கம் பாரு பேசுறேன்.
சார், இந்த பக்கம் யாரும்மா பேசிட்டு இருக்கீங்க மனம் மனம்னு?
எனக்கு புருஷன் வேணாம், பொண்டாட்டி வேணாம், பிள்ளைங்க வேணாம், எனக்கு யாரு வேணான்னு தனிமரமா போய் இருந்துக்குவேன், இவனோட நான் வாழ மாட்டேன், இவன் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா.
சத்தமா பேசுனா.
அந்த ஸ்டேஷன்ல கோர்ட்டுல பிரச்சனையில போய் சொல்றா, விவாகரத்துல சொல்லுறா, இவன் சரியில்லை, இவனோட வாழ மாட்டேன், இவனோட நான் இருக்க மாட்டேன், இவன் நான் எனக்கு நல்ல முறையா இவன் புருஷனா ஏத்துக்க மாட்டேன், இவன் என்னை பார்த்துக்க மாட்டேங்கிறான், இவனாலதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லுறாண்டி. அது இல்லாம அங்க போய் ஆராய்ஞ்சு பார்த்தா அவ வழி சரியில்லை, அவ தப்பான வழியில இருக்கான்னு உன் கண்ணுக்கே தெரியும், உன் காதுக்கே தெரிஞ்சிருச்சு. அதை போய் நீ அதட்டி கேட்டாலோ பேசி கேட்டாவோ திட்டி கேட்டாவோ நான் இப்படிதான் நான் அப்படிதான் நான் இப்படிதான் செய்வேன்னு சொல்லுறா. பெத்த பிள்ளைங்க இன்னைக்கு தத்தளிச்சு நிக்குது, ரெண்டு பேத்துக்கு பிறந்த பிள்ளைங்க தத்தளிச்சு நிக்குது, என்ன ஏதுன்னு தெரியாத குழப்பத்துல நிக்குது. அந்த பிள்ளைங்களுக்கோசரமா அது அப்பனும் அம்மாலும் சேர்ந்து வாழணும். நீங்க ரெண்டு பேரும் உங்க இஷ்டத்துக்கு நீங்க உங்க பொழப்ப பாத்துக்கிட்டீங்க. உனக்கு சுகம் பெருசு நீ போயிட்டா, அவளுக்கு சுகம் பெருசுன்னு அவ போயிட்டா. ஆனா இன்னைக்கு யாரு தடுமி தணிக்கிறது? அந்த ரெண்டு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க கண் கலங்கி நிக்குதாடா. அந்த பிள்ளைங்க நல்ல சோறு கூட திங்கல, அப்பா அம்மாவை பார்த்து முகம் பார்த்து அழுகுதாடப்பா. உன் பொண்டாட்டிக்கு அதை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, சொல்றதை கேட்க மாட்டேங்கிறா. யாராவது கூப்பிட்டு நியாயம் கேட்டாவோ பேசினாவோ வேலை செஞ்சு பத்து ரூபா கொடுக்க மாட்டேங்கிறான். இவனுக்கு எதுக்கு நாங்க உழைக்கணும், இவனுக்கு எதுக்கு நான் பொண்டாட்டியா இருக்கணும், நான் இவனோட இருக்க மாட்டேன் பிடிக்க மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறா.
நான் சத்தமா பேசுன கண்ணீர்னு.
இதுதான் அங்க நடக்கிற பிரச்சனையாடப்பா. உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கடா.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா,
உண்மையா போயா?
இப்ப
உண்மைதானா?
உண்மைதாம்மா.
ஸ்டேஷன்லயும் கோர்ட்லயும் இவனை வச்சு பிரிச்சுக்கலாம், இவனை வேணான்னு சொல்லி எழுதி கொடுக்க சொல்லி ராவடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்மா ஆமாம்மா உண்மைதாம்மா.
உன் மனசுல என்ன பிரியம்?
எனக்கு வேணும்மா, பிள்ளைங்க ஒரு அம்மா வேணும். இதை விட்டா நான் என்ன பண்ணுறது பிள்ளைங்க?
இதே தான் முன்ன நடந்துச்சு. எத்தனை மாசம் எத்தனை வருஷம் இருக்குன்னு கேளுடா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலம்மா.
இதே தான் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. போடா சரி பண்ணி தரேன்னு இப்ப சரி பண்ணி கொடுத்த. இப்ப எத்தனை வருஷம் ஆகுது?
இரு நாலு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம். மூணு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் அது வந்து என்ன பார்த்துருக்கணுமா பார்த்துருக்கூடாத நடுவுல? அப்ப உன் காரியத்துக்கோசரம் தான் அங்கிருந்து என்ன வந்து பாப்பியா?
வந்து பா
காரியம் முடிஞ்சா என்ன வந்து பார்க்க மாட்டியா?
இல்லைம்மா, அங்கே லீவ் தர மாட்டேறாங்க. வந்தனா வந்து வரப்பெல்லாம் பிரச்சனை ஆகுது.
பாத்துக்க. இதுதான் இதுதான் பேச்சாடாப்பா, இதுதான் பேச்சா?
நாலு வருஷத்துல ஒரு நாள் லீவ்
இப்ப எப்படி லீவு தந்தாங்க? இத்தனை நாள் லீவு தராதவங்க இன்னைக்கு எப்படி லீவு தந்தாங்க உனக்கு?
இப்போ வேலை தான், அவங்க வேலையை விட்டு வந்துட்டேம்மா நான்.
குத்துது குறைதுனா தான் வருவானுங்க. ஏன்னா இவங்களுக்கு காரியம் ஆகணும் இல்ல, mathurakaali பத்தி கேட்கணும் இல்ல, அதுக்கோசரம். அப்புறம் நான் இதை சொல்லிவிட்டா அந்த அம்மா அதை சொல்லுது இதை சொல்லுதும்பிங்க.
இல்லைம்மா.
இந்த தடவையும் சரி பண்ணி தரேன்.
சரிம்மா.
விவாகரத்து இல்லாம நல்ல முறையை வாழ வச்சு தரேன். மதுரகாளிக்கு என்ன செய்வேன்?
புடவை வாங்கி தரேம்மா, பட்டு புடவை.
எனக்கு நான் என்ன பண்றேன், நான் பட்டு புடவை கட்டுறதை விட்டுட்டேன். எனக்கு எந்த பட்டு புடவை வேணாம். பத்து மக்களுக்கு சாப்பாடு போடுறியா?
கா போடுறேம்மா, அன்னதானம் போடுறேம்மா.
அன்னதானம் போட்டு அன்னதானம் இலை எடுக்கிறியா?
ஆ எடுக்கிறேம்மா.
வேற எதுவும் தேவையில்லை.
சரிம்மா.
சொல்லி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி.